தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, புலிப்பாணி ஜோதிடம் பாடல்கள் 300. அதில் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 90வது பாடல். ரொம்ப மிக மிக அற்புதமான ஒரு கருத்து. இதை நான் சொல்றதை கேட்டால் கூட நீங்கள் நாளைக்கு ஏதாவது ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா உடனே பலனை சொல்லி போடலாம். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான பாடல். இதனுடைய சூட்சமத்தை மட்டும் புரிஞ்சுக்கணும். அது என்னங்கிறத இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னக்குட்டி வந்து இந்த புலிப்பாணி ஜோதிடம் அப்படிங்கிறது நூல் பார்த்து சொல்வதில்லை. புலிப்பாணியுடைய 300 பாடல்கள் 600 பாடல்கள் இருக்கு. அதை படித்து அவர் இதை எப்படி பார்க்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த மெத்தட் ஆஃப் இதில் நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்தாதான் அந்த பலன் வந்து வரும். அதைத்தான் நான் இங்கே வந்து சொல்கிறேன். ஏன்னா இப்போ ஒவ்வொரு பதிவிலும் சொல்ல வேண்டியிருக்கு. நிறைய பேர் வந்து ஜோதிட பெருசாக ஞானம் இல்லாதவர்கள், என்ன சொல்றது, சித்தர்கள் வழிபாடு மேலே நம்பிக்கை இல்லாதவங்க, அவங்கெல்லாம் சொன்னால் அது பலிக்காது. சரிங்களா? ரைட். இப்போ பாடல் வந்து 90க்கு நம்ம பார்க்க போறோம். பறந்திட்டேன் இன்னும் ஒன்று பகர கேளு அப்படின்னு முதல்ல சொல்றேன். அப்படின்னா என்னன்னா, நான் பகிரங்கமா சொல்றேன், நீங்க எல்லாம் கேளுன்னு சொல்றாரு. பானு மைந்தன் பால்மதிக்கு 8ல் நிற்க. பானு அப்படின்னா யாருன்னா சூரியன். சூரியனுடைய மைந்தன் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சனி. அதான் பானு மைந்தன் பால்மதிக்கு 8ல் நிற்க. பால்மதினா யாருன்னா சந்திரன். சந்திரனுக்கு 8ல் நிற்க. அப்போ வந்து சந்திரனுக்கு 8ல் சனி. இது வந்து நீங்க கோச்சாரத்துல பார்க்கக்கூடிய அஷ்டமத்து சனிக்கு பதில் சொல்லல, உள்ள கட்டத்துலன்னு சொல்றாரு. எந்த லக்னம்லாம் அவரு சொல்லவே இல்லை. அவரு பின்னாடி சொல்றாரு. முதல்ல என்ன சொல்றாரு, எந்த ஜாதகமா இருந்தாலும் சரி, அந்த ஜாதகத்துல சந்திரனுக்கு 8ல் சூரியனுடைய மகனாகிய சனி நிற்க சொல்லிங்களா. அடுத்து சொல்றாரு பாருங்க, சிறந்திட்டேன் ஜென்மனுக்கு அநேக துன்பம். என்ன சொல்றாரு, ஜாதகனுக்கு ரொம்ப துன்பம், துன்பத்துக்கு மேல துன்பம். செத்திறந்து போவதற்கும் எண்ணம் கொள்வார். என்ன சொல்றாருன்னா, எதுக்குடா உயிரோட இருக்கிறோம், நம்ம செத்து போயிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு தற்கொலைக்கு முயற்சி பண்ணலாம். மன புத்தியில மன பாதிப்பு, மன நோய், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து வரலாம் அப்படின்னு வந்து சொல்றாரு. அறிந்திட்டேன் அகம்பொருளும் நிலமும் நஷ்டம். நான் என்ன சொல்றேன் அப்படின்னு கேட்டா, அவர் சொல்றாரு, வீட்டுல வந்து குடும்பத்துல வந்து நிம்மதி போயிரும், குடும்பத்துல வந்து சண்டை சச்சரவு ஏற்படும், பணம் பொருள் நிலம் வீடு வாகனம்லாம் நஷ்டமாகும். அப்பனே அரசருடைய பகையுண்டாகும். அது என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா வந்து அவங்களுக்கு அரசர் அன்னைக்கு ஆளும் இதுல யார் இருக்காங்களோ கவர்மெண்டால பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்றாரு. குறிந்திட்டேன் குடிநாதன் கேந்தரிக்க குற்றமில்லை புலிப்பாணி கூறினேன். இந்த இடத்துல முடிச்சிட்டாரு. இப்ப பாத்தீங்கன்னா இது அஷ்டம சனி சொல்லக்கூடிய கோச்சாரத்தை பத்தி சொல்லலை. எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னத்திற்கு எந்த லக்னமா இருக்கட்டும், அந்த ஒரு ஜாதகத்துல சந்திரனுக்கு 8ல் சனி இருக்குமானால் அந்த சனி திசை வருமானால், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சனி திசை வருமானால் எந்த லக்னமா இருந்தாலும் சந்திரனுக்கு 8ல சனி இருந்து திசை வந்ததுன்னா நான் சொன்ன மாதிரி செத்திருந்து போவதற்கு எண்ணம், மனசுல புத்தி பேதலிப்பு, குடும்பத்துல பொன்பொருள் சேர்க்கையெல்லாம் நஷ்டம், அரசாங்கத்தால பிரச்சனை, இதெல்லாம் வரும் அப்படின்னு புலிப்பாணி ஐயா வந்து சொல்றாரு. இது என் அனுபவத்துல நான் பார்த்துக்கிட்டே வரேன். அப்படியே உள்ளங்கை நெல்லிக்கனி போல வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா, கடைசியா சொல்ற என்ன சொல்றாரு பார்த்தீங்களா, குடிநாதன் கேந்திரிக்க அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன, லக்னாதிபதி. இந்த மாதிரி ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி கேந்திரத்தில் இருக்குமானால் இதனால குற்றம் இல்லை, ஒன்றும் பாதிப்பு வராதுன்னு ஒரு விதிவிலக்கையும் அவர் வந்து அந்த இடத்துல சூட்சமத்தை வந்து சொல்றாரு. சரிங்களா? அடுத்தாப்புல இந்த சொன்ன பலன்கள் எல்லாம் லக்னத்திற்கு இல்ல, சந்திரனை வச்சு சொல்லிட்டேன்னு சொல்லிட்டேன். ஆனா லக்னாதிபதி வந்து கேந்திரத்துல இருந்தா பாதிப்பு இல்லைன்னு சொல்லிட்டேன். அவரு கிளியரா சொல்லிட்டார், நானும் கிளியரா சொல்லிட்டேன். ஆனா இதுல நான் வந்து இந்த மாதிரியான சனி திசை நடக்கக்கூடிய காலகட்டத்துல கோச்சாரத்துல அஷ்டம சனின்னு வரும் பார்த்தீங்களா, அப்போ வந்து நான் நிறைய பார்த்துருக்கிறேன், நிறைய பேருக்கு உயிர்கண்டம் ஏற்படுகிறது. நம்ம பார்க்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க, நிறைய பேருக்கு உயிர்கண்டம் ஏற்படுது, இல்ல மரணத்திற்கு ஒப்பான மிகப்பெரிய கஷ்டங்களை வந்து வாழ்க்கையில வந்து சந்திக்கிறாங்க. எப்படி மனைவி இறந்து போறது, அவங்க பெற்ற குழந்தைகளை அவங்க இறந்து போறது, அவங்க கண்ணு முன்னாடி குழந்தை, பெரிய குழந்தை, 25 வயசு குழந்தை இருக்கும், இல்ல ஒரு 35 வயசு பையன் இருப்பான், அப்படின்னா கல்யாணம் முடிஞ்சிருக்கும், இறந்து போவாங்க. இந்த மாதிரி மிகப்பெரிய கஷ்டங்களை அவங்களே இறந்து போயிருக்கலாம். அதான் செத்திருந்து போவதற்கு என்ன கொள்வான்னு சொல்ற பார்த்தீங்களா, இந்த மாதிரி நடக்குது. இதை என் அனுபவத்துல பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். சரிங்களா? அதனால நான் சொன்ன பலன்களை உன்னிப்பா கவனிச்சு பார்த்தீங்கன்னா இது அப்படியே வந்து வருது அப்படிங்கிறத இந்த பதிவு மூலமா நான் கிளியரா சொல்றேன். புலிப்பாணி இதெல்லாம் எப்படி சொல்லுதாருன்னு அவர் ஞான தேசத்துல சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா 18 சித்தர்ல ஒருத்தர். சரிங்களா? அதனால இந்த கருத்து வந்து என் அனுபவத்துல ஒரு அணு அளவுக்கு கூட மிஸ் ஆகலைங்கிறதா என்னுடைய உண்மையான பாயிண்ட். சரிங்களா? Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.